நல்ல பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த வேலைக்காக நன்றி, இறைவார்த்தைக்காக நன்றி. இன்றைய தின வார்த்தையை மக்களுக்கு மகிமைப்படுகிற மாதிரி பரிசுத்தாவியானவர் இடைப்பட்டு பேசுங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அதே எபிரேயர் 4:12.
தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையுள்ளதாயும்
தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமை உள்ளது. தேவனுடைய வார்த்தை அவர் ஜீவனும் வல்லமையுடையது. மூன்றாவது, கர்த்தருடைய வார்த்தை ஜீவன் உள்ளது. காரணம், அது பரிசுத்தம் உள்ளவர். ஆகையினால் சர்வ அதிகாரம் படைத்தவராக சர்வ வல்லமையுள்ள தேவனாக இருந்தார். மூன்றாவது, சர்வ வல்லமையுள்ளவர், நீதி உள்ளவர், நீதி செய்கிற தேவன், தேவ நீதி உள்ளவர். அந்த ஜீவனுங்கிற வார்த்தையில 7 சுபாவங்கள் இருக்கிறது. அவருடைய பரிசுத்தம், அவருடைய சர்வ வல்லமை, மூன்றாவது அவருடைய நீதி. எகிப்தியர் இஸ்ரவேல் மக்களுக்கு விரோதமாக எழும்பும் போது நீதியை சரி கட்டினாரு. அதே நேரத்துல தம் மக்களுக்கு இரக்கத்தையும் காண்பித்தார். அப்போ முதலாவது அவர் பரிசுத்தம் உள்ளவர். ஆகையினால் அவர் சர்வ அதிகாரம் படைத்தவராக இருந்தார். சர்வ அதிகாரம் படைத்தவராக இருந்தாலும் தவறு செய்வதில்லை. அவர் நீதி உள்ளவர். அதுக்காக அநீதியை பார்த்து அமைதியா இருக்க மாட்டார். எதிராளிகள் நீதியை சரி கட்டுவார். தம்முடைய பிள்ளைகளுக்கு அவர் இரக்கம் செய்வார். அவருக்கு பயப்படுகிற பிள்ளைகளுக்கு இரக்கம் செய்வார். யாரெல்லாம் கர்த்தருக்கு பயப்படுகிறீங்க? 103ஆம் சங்கீதம் நினைக்கிறேன். அந்த நீதி உள்ளவர் 18, ஆதியாகமம் 18, சர்வலோக நியாயாதிபதி நியாயம் செய்யாமல் இருப்பாரோ? சீக்கிரத்தில் நீதி செய்வார். துன்மார்க்கனோடு நீதிமான அழிப்பீரா? அழிக்க மாட்டீரே. அப்போ துன்மார்க்கனுக்கு நீதியை சரி கட்டி நீதிமானுக்கு நியாயம் செய்கிறார். அந்த அழிவிலிருந்து காப்பாற்றுகிறார். அவர் நீதி செய்கிற தேவன். துன்மார்க்கனுக்கு நீதியை சரி கட்டுகிறார். நீதிமானுக்கு தம்முடைய பார்வையில அவர் நீதியை நிறைவேற்றுகிறார். அவன் அழிவிலிருந்து காப்பாற்றுகிறார். இந்த செய்தியை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளை, இந்த துன்மார்க்கமான அந்த உலகத்தில் வாழுகிற நீதிமானும் சேர்ந்து அழிவது இல்லை. உங்களை எதிரடையாய் காரியங்களை செய்கிறாங்களே, நீதி கிடைக்கலையே அப்படின்னு நினைக்கிறீங்களா? கட்டாயம் உங்களுக்கு நீதி கிடைக்கும். நீதியை சரி கட்டுவார், நீதியை நிறைவேற்றுவார், நிலைநாட்டுவார். உங்களுக்கு எதிரடையாய் இருக்கிற துன்மார்க்கமான செயல்களுக்கு, எதிராளிகளுக்கு நீதியை நிறைவேற்றி நீதி செய்வார், உங்களுக்கு கட்டாயம் நீதி செய்வார். தேவனுடைய பிள்ளைகளுக்கு முதலாவது அவர் பரிசுத்தமுள்ள தெய்வம். அதனால் சர்வ அதிகாரம் அவர்கிட்ட இருந்தது. சகல அதிகாரம் இருக்கிற தவறு போக மாட்டார், தவறு செய்ய மாட்டார். அவர் நீதி செய்கிற தேவன். தம் ஜனக்கு எதிராய் வருகிறவர்களை அவர் நீதியை நிறைவேற்றும்படி நீதியை சரி கட்டுவார். தம்முடைய பிள்ளைகளுக்கு நீதியை நிலைநாட்டுவார். அவர்களுக்கு தண்டனை தீர்ப்பு கொடுத்து தேவனுடைய பிள்ளைகள் மேல் இருக்கிற நீதியை வழங்கும்படி நியாயம் கிடைக்க செய்வார். அநீதி உள்ளவர்களுக்கு தம்முடைய நீதியின்படி தண்டனை கொடுப்பார். நீதி உள்ள பிள்ளைகளுக்கு நீதியை நிலைநாட்டும்படி நியாயம் செய்து விடுவார். இந்த செய்தியை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகள் வாழ்க்கையில இரவு பகலும் உண்மையே கர்த்தரையே நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளுக்கு கட்டாய நியாயம் செய்வார். அவரே நம்புகிற பிள்ளைகளுக்கு செய்தியை பதிவு செய்கிற நேரம் டிபார்ட்மெண்ட்ல, வேலை செய்கிற இடங்கள்ல, பக்கத்தில் உறவுகளில் நியாயத்துக்காக போராடுறீங்களா? நீதிக்காக போராடுறீங்களா? நீதியுள்ள நியாயாதிபதி கட்டாயம் உங்களுக்கு நீதி செய்வார். ஏன்னா அவர் நீதி செய்கிற தேவன். அவர் கட்டாய நீதி செய்கிற தேவன். கர்த்தருடைய வார்த்தை ஜீவன் உள்ளது. அந்த வார்த்தையை விசுவாசிங்க. கர்த்தர் எப்படி ஜீவன் உள்ளவரோ அவர் வார்த்தை ஜீவன் உள்ளது. அவர் எப்படி வல்லவ பரிசுத்தரோ வார்த்தையும் பரிசுத்தம். அவர் எப்படி வல்லமை உடையவரோ அதே போல வார்த்தையும் வல்லமை இருக்குது. அவர் எப்படி நீதி உள்ளவரோ வார்த்தையை நீதி செய்யும். வார்த்தையை விசுவாசியும். கர்த்தர் தாம் இந்த செய்தியின் மூலமாய் அநீதியாகி விளைக்கப்படுகிற போராட்டங்களை நிற்கிற உங்களுக்கு சீக்கிரமா கர்த்தர் நீதி செய்வார், நியாயம் செய்வார். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.